வணக்கம் நண்பா. இன்னைக்கு ஒரு குப்பை கதையை பத்தி தான் பேச போறோம். என்னடா குப்பை கதை அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனா இருக்கா? இது என்னோட லைஃப்ல நடந்த நான் ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் தான். இது அவுட் ஆஃப் the topic அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா எல்லாருக்குமே இதுல பங்கு இருக்கு அப்படிங்கறத நான் கண்டிப்பா சொல்லுவேன். கண்டிப்பா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவை ஒரு சமூக அக்கறையோட தான் நான் வந்து பதிவு பண்றேன். மற்றபடி அவங்கள குறை சொல்லணும் இவங்கள குறை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு காரணமும் கிடையாது. என்னோட ரொட்டீன் லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். எங்க வீட்டுல 2 குப்பை தொட்டி இருக்கும். ஒன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மக்கும் குப்பை அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுறதுக்கு, இன்னொன்னு வந்து இந்த மக்காத குப்பை இதெல்லாம் போடுறதுக்காக வச்சிருந்தேன். நான் இந்த வீட்டுக்கு புதுசா குடி வரும்போது எங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த 2 குப்பை தொட்டி யூஸ் பண்ணு, அதாவது மக்கும் குப்பையை தனியா போடு, மக்காத குப்பையை தனியா போடு, இவங்களெல்லாம் செப்பரேட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனா நாங்க செப்பரேட் பண்ணி கொடுத்தாலுமே அவங்க அந்த குப்பை தொட்டியில போய் கொட்டும் போது அது ரெண்டுத்தையும் ஒன்னாக்கி கொட்டுறாங்க. எங்க அம்மா வந்து என்ன கேக்குறாங்க, நீ இந்த மாதிரி சொன்னியே அதனால தான் நான் கொடுத்தேன், அவங்க ஆனா எல்லாத்தையுமே ஒன்னாதான் கொட்டுறாங்க, இதுல எந்த ஒரு யூஸுமே இல்லையே, நீ ஏன் பிரிச்சு பிரிச்சு வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தான் பார்த்தேன். அவங்க சொல்றதும் உண்மையா தான் இருக்கு. நானும் போய் அதை போய் பார்த்தேன். அவங்க அதை மாதிரி தான் பண்றாங்க. நம்ம எத்தனையா பிரிச்சு கொடுத்தாலும், அதாவது சாப்பாடு இதெல்லாம் தனியா கொடுத்தாலும் சரி, மற்றபடி இந்த நாப்கின்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தனியா கொடுத்தாலும் சரி, எல்லாத்தையுமே அவங்க ஒன்னாதான் கொட்டுறாங்க. இவங்க இதை பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நிறைய பயன் இருக்கு அப்படி சொல்லலாம். இந்த மக்கிற குப்பையெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தனியா போட்டுக்கலாம், அதை உரம் கூட வச்சுக்கலாம், இல்ல ரீசைக்கிள் பண்ண முடியும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதையும் ரீசைக்கிள் பண்ணிக்க முடியும். இந்த சாப்பாடு பொருட்கள் இதையும் வந்து நம்ம உரமா பயன்படுத்திக்கலாம். இப்படி பார்க்கும்போது நமக்கு குப்பை அப்படிங்கிறது நம்ம ஒரு 100% போடுறோம் அப்படின்னா அது ஒரு 50% ஆச்சும் நம்மளால ரீசைக்கிள் பண்ணிக்க முடியும். ஆனா அவங்க அதெல்லாம் செய்யறதே கிடையாது. நிறைய இடத்துல செய்யறாங்க, ஆனா ஒரு சில இடத்துல வந்து செய்யறதே இல்லை. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம பெருசு பெருசா போற வழியில பார்த்திருப்போம், டன் டன்னா வந்து குப்பையை வந்து குவிச்சு வச்சிருப்பாங்க மலை மாதிரி. அது நிறைய இடத்துல இருக்குது. ரீசெண்டா வேலைக்கு போற வழியில கூட அந்த டன் டன்னா குப்பை கொட்டின்னு பார்த்திருக்கேன். அவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்த வந்து ஒரு காட்டுக்கிட்ட வச்சிருக்காங்க. அந்த காட்டை சுத்தி அவ்வளோ வந்து சுற்றுச்சூழல் மாசடைஞ்சிருக்கு. அந்த பக்கமே போக முடியாது, அவ்வளோ ஸ்மெல் வரும். இது எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்மளோட பங்கும் அது அதிகமா தான் இருக்கு. ஏன்னா அது நம்ம வேலை இல்லை அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நம்மளோட தலையில தான் கடைசியா விடிய போகுது. ஒருவேளை அவங்க நம்ம ஏரியாவில் உள்ளவங்க யாரும் கேட்கல அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம அட்வைஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பிரிச்சு வாங்க, இதுல யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில நேரத்துலலாம் ட்ரெஸ் எல்லாம் கூட குப்பையில போடுறாங்க, அதெல்லாம் கூட நம்ம பிரிச்சு கூட எடுத்து யாருக்கிட்டையாவது கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது நம்மளோட சுற்றுச்சூழல் வந்து எந்த வகையிலுமே அஃபெக்ட் ஆகாது. தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு மட்டும் 17,000 டன் வந்து குப்பை போடுறாங்க. இதுவே சென்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 7,400 டன்னு கிட்ட போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி டேட்டா சொல்லுது. இது டேட்டா முன்ன பின்ன இருந்தாலும் நமக்கு கண்கூடா தெரியும் இல்லையா, இந்த மாதிரி குப்பையை போடுறதுனாலதான் இவ்வளவு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்பெல்லாம் குப்பையை வச்சு இந்த எரிபொருள்லாம் எடுக்கிறாங்க, மீத்தேன் எடுக்கிறாங்க, கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து குறைச்சிக்க முடியும் இல்லையா? நிறைய இடம் நமக்கு வேஸ்ட் ஆகுறது மிச்சமாகும். அதே மாதிரி சுற்றுச்சூழலும் மாசடையாது. என்னதான் நம்ம இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பக்கம் போறோம், இந்த ரினியூவபிள் எனர்ஜி பக்கம் போறோம் அப்படின்னு இருந்தாலும் இதையும் ஒரு பக்கம் பார்க்கணும் இல்லையா? இதுக்கும் வந்து ஏதாவது கண்டிப்பா பண்ணணும். இதுல நம்மளோட பங்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த 2 குப்பை தொட்டியை வச்சுட்டு மக்கும் குப்பை தனியாகவும் மக்காத குப்பை தனியாகவும் பிரிச்சோம்னா அது நம்மளோட பங்கு, இந்த பூமிக்கு நம்ம செய்யக்கூடிய நம்மளோட பங்கா இருக்கலாம். நம்ம செய்யறது மட்டும் இல்லாம அவங்க அந்த மாதிரி வாங்கணும். மறுசுழற்சி செய்யறது தனியாகவும் இந்த மாதிரி உரம் இந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு தனியாகவும் வந்து பிரிச்சு வாங்கினாங்க அப்படின்னா குப்பையை வந்து நம்மளால குறைச்சிக்க முடியும். இது ஜஸ்ட் என்னோட லைஃப்ல நடந்தது, நான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இது நல்லதா கெட்டதா அப்படிங்கறத நான் சொல்ல வரல. எனக்கு இது நடந்த ஒரு விஷயம் எனக்கு எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. இது ஒரு இதால ஒரு நல்லது நடந்துச்சுன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி 2 குப்பை தொட்டி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குப்பை வாங்குறவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பிரிச்சு வாங்க, இது மூலியமா நிறைய யூஸ்ஃபுல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட்ஸும் இது சம்பந்தப்பட்ட அவேர்னஸை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி இந்த தூய்மை பணியாளர்களுக்கும் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கறேன். ஜஸ்ட் அவ்வளவுதான், இதான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. இது மாதிரி அடுத்த வீடியோல பார்க்கலாம். See you later.